இப்படியே மருத்துவ முறைகளே இத்தனை மருத்துவங்கள் இருக்கும் பொழுது இது போது ஆங்கில மருத்துவம் மட்டும்தான் இந்த மாதிரி இந்த மாதிரி மரபொழி மருத்துவங்கள்லேயே இத்தனை வகைகள் வந்து இப்போ பிற்காலத்தில் இப்போது ஆதி இப்போ அக்குபஞ்சர் மருத்துவமே நாங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எங்களுடைய அக்குபஞ்சர் மருத்துவம் என்ன எப்படின்னா ஆதி காலத்தில் தொ விரலை வச்சு தொட்டு தான் சிகிச்சை பண்ணாங்க இல்லையா? எந்த ஒரு இதுவும் இல்லாத காலங்களில், அதாவது மெட்டல் வராததுக்கு முன்னாடியும் இல்லை நீடு ஊசி மூலயமா தூண்டல் இல்லை ஏற்படுத்துறத தோன்றதுக்கு முன்னாடி விரல் வழியாக தான் தொட்டு தூண்டிருப்பாங்க இல்லையா? இதான் ஆதி மருத்துவம். அதுக்கப்புறம் என்னாச்சு, ம அடுத்த நெக்ஸ்ட் ஸ்டெப் இன்னொரு இடத்துல இருக்கிறவங்க கற்களை கொண்டு தூண்டி விட்டாங்க, சிலர் எலும்பு துண்டுகளை வச்சு தூண்டி விட்டாங்க. அடுத்த ஸ்டேஜ் வரும்பொழுது மெட்டல் வச்சு தூண்டி விட்டாங்க. அப்போது எந்தெந்த பிரதேசங்களில் எங்கெங்கெல்லாம் என்னென்ன கிடைக்குதோ அதை பயன்படுத்தி அவங்க வந்து அந்த மருத்துவ முறையை பண்ணாங்க. ஸோ அக்குபஞ்சர் மருத்துவத்திலே பார்த்தீங்கன்னா எத்தனை வகைகள் பார்த்தீங்களா? அப்போது இது அக்குபஞ்சர்னா ஒரு பொதுவாக தொ தொடுதல் மட்டும்தான் அப்படின்ற மாதிரியான பொதுல பொதுவாக நம்ம சொல்லிட முடியாது இல்லையா? நீடலில் தூண்டி விட்டுறது ஒரு ஒரு குழுவினர் தூண்டி விட்டுருப்பாங்க, ஒரு குழுவினர் தொட்டு விரல் தொட்டு தூண்டி விட்டுருப்பாங்க, ஒருத்தர் கவனத்தை கொண்டு தூண்டி விட்டுருப்பாங்க. ஆனால் எல்லாமே அக்குபஞ்சர் தான் இது எல்லாம். ஆனால் அதுக்கு அவங்க அக்குபஞ்சர் தான் பேர் வச்சாங்கன்னு கிடையாது, சென்சியும் தான் இருந்தது. அதாவது மிக துல்லியமான ஒரு சிகிச்சை முறை. அதை அவங்கவுங்க மொழியில் அவங்கவுங்க மொழியில் மொழிங்கிறதே வந்து நமக்கான பயன்பாடு, அதாவது நமக்கு புரியுறதுக்காக இன்னும் சக மனிதனுக்கு நம்மளோட தாட்டை கன்வே பண்ணுறதுக்காக உருவானது தானே மொழி. அப்படி இருக்கும் பொழுது அவங்க அந்த அந்த துல்லியமாக அவங்க மருத்துவ முறையை செய்கிறதுனால அதுக்கு ஜென்சியூன் பேர் வச்சிருக்காங்க, மிக துல்லியமான அப்படின்றத சொல்லியிருக்காங்க. எதுக்காக? சிகிச்சை முறையை துல்லியமாக செய்கிறதுனால. அப்போ வேற இடத்துல இருந்த குழு குழுக்கள் இதே மருத்துவ முறையை கற்றுக்கிட்டு வந்ததை அடுத்த ஸ்டெப்புக்கு போகும்பொழுது அவங்களுக்கு என்ன பொருள் கிடைச்சதோ அதை பயன்படுத்தினாங்க. இப்படித்தான் வந்து மருத்துவ முறைகள் வந்திருக்கு, உருவாச்சு. இது எல்லா மருத்துவ முறைகளுக்குமே உண்டு, எல்லா தொன் மருத்துவங்களுக்கும் இப்படியான ஒரு அடுத்தடுத்த படிநிலைகள் இருந்தது. ஆனாலும் எல்லா மருத்துவ முறைகளுமே ஒரு ஒற்றை புள்ளி சிகிச்சை தான் வந்து ஆதியான ஒரு சிகிச்சை. அதுக்கப்புறம் வந்து இதே மாதிரி எப்படி வந்து தொடுதல்ல இருந்து நீடல், நீடல்ல இருந்து க இது கவனம், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்தது இல்லையா? அதே மாதிரி மூன்று புள்ளி மூன்று இடத்துல தொடுறது, அதுக்கு தாண்டி யாருமே சீன மருத்துவத்தில் இருக்கிற மூதாதையர்கள் மூன்று புள்ளிக்கு மேலே அவங்க சிகிச்சையை பண்ணது கிடையாது. ஒற்றை புள்ளி சிகிச்சை தான் ஆதியில் கண்டுபிடிச்சது. அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஸ்டெப் வரும்பொழுது அதான் எப்படி வந்து சித்த மருத்துவத்தில் வந்து ஒரு ஒரு நாள் கொடுத்த மருந்து மூணு நாள் ஆச்சு இல்லையா, அது மாதிரியான பரிணாமம் தான் வந்து மூன்று புள்ளி சிகிச்சை. சரிங்களா? மூன்று இடத்துல நீடில் போட்ட நீடில் போடுறதோ இல்லை தொடுறதோ அதெல்லாம் அது அடுத்தடுத்த காலங்களில் உருவானது, தோன்றியது, மனிதனுடைய தாட் திங்கிங்லேருந்து வெளியானது. ஓகேவா? இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம் அப்படின்னு டெவலப்மெண்ட் தானே. ஆ கற்றுக்கிட்டு இருந்தோம், அன்றைக்கி அன்றைக்கி மண்ணில் எழுதணும், அப்புறம் அரிசியில் எழுதணும், அதுக்கப்புறம் பல்பத்தில் எழுதணும், ஸ்லேட்டில் எழுதணும், சாக் பீஸில் எழுதணும், இன்றைக்கி பென் பெண்ணில் எழுதுறோம். வளர்ச்சி தானே. அது மாதிரியான ஒரு வளர்ச்சி காலங்கள் தான் இது. அதுக்காக இன்றைக்கி மல்டி நீட்லிங்கை வந்து வளர்ச்சி காலம்னு சொல்ல முடியாது. இது வளர்ச்சி காலம் கிடையாது, இது வந்து இவங்களுடைய அறியாமை காலம், இவங்களுடைய தெளிவின்மை காலம் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு தெளிவாக வந்து அந்த சிகிச்சை முறைய மேலே தெளிவான ஒரு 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 சென்சிவும் இல்லை, துல்லியம் இல்லை. அதனால தான் அவங்க நிறைய இடத்துல ஊசியை போட்டு ஏதாவது ஒன்று சரியாகட்டும் அப்படிங்கிறாங்க. எப்போ மனம் வந்து அந்த மாதிரியான ஒரு இடத்த இருக்கோ, பத்து இடத்த போட்டு அந்த ஒரு ஆப்ஷன் உடம்பு சூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்ற இடத்த ஒரு வைத்தியர் இருக்காரோ, அன்னைக்கே அவருடைய மனம் அங்கே அவுட் ஆயிடுச்சு. மனம் அங்கே ஆசிலேஷனில் வந்தாச்சுன்னா அதனுடைய வெளிப்படுற எந்த சிகிச்சையாக இருந்தாலும், அது மருந்தாக இருக்கட்டும், இல்லை அக்குபஞ்சராக இருக்கட்டும், இந்த ஆங்கில மருத்துவமாக இருக்கட்டும், எந்த வைத்திய முறையாக இருந்தாலும் அது வந்து முழுமையான ரிசல்ட்டை தராது. இங்கே இங்கே வந்து மனம்தான் முக்கியம். ஒரு மருத்துவர்கிட்ட அவர்கிட்ட அந்த மனம் உறுதி, நான் செய்கிற சிகிச்சை சரியா இருக்கு அப்படின்ற எண்ணம் எப்போ வந்து வருதோ அன்னைக்கு தான் அவர் அவர் பார்த்தாலே குணமாகும், அவர்கிட்ட போயிட்டு வந்தாலே குணமாகும். சரி, இதெல்லாம் இருக்கட்டும். ஸோ இப்படி வந்து இப்படியான மரபொழி மருத்துவங்களை பற்றி ஆராய்ஞ்சு பேசணும், அதனுடைய ஆராய்ச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்களை நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் இது எதுவுமே ஆங்கில மருத்துவத்துக்கு கிடையாது. இது எல்லாத்த விட ரொம்ப தள்ளி இருக்கிறது ஆங்கில மருத்துவம். ஏன்னா அது மருத்துவ முறையே கிடையாது. ஆங்கில மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் அது மருத்துவ முறையிலுடைய கேட்டகரியில கொண்டு வரவே முடியாது. அது பல மருத்துவம் கிட்டேருந்து பிச்சு எடுத்தோ அதையும் முறையாக பிச்சு எடுக்காம தானாக பல ம காம்பவுண்ட் மிக்சர்லேருந்து எல்லா மருத்துவ க எல்லா ரசாயன மருந்துகளை கலக்கி அதை கொடுத்து அதை அதாவது அதில் ரிசல்ட் வராமல் அதையே வந்து டேப்லெட்ஸாக கன்வெர்ட் பண்ணின்ற ஏகப்பட்ட குழப்பங்களில் உருவானது தான் ஆங்கில மருத்துவம். சார்பு மருத்துவமாக உருவா பிறந்து இன்றைக்கு மற்ற மருத்துவங்களை தன்னோட சார்பு மருத்துவம் மாற்றின ஒரு குளறுபடி மருத்துவம், களவாணி மருத்துவம். ஏன்னா ஆரம்பத்தில் அதுதான் சார்பு மருத்துவமாக இருந்தது. அக்குபஞ்சர் மருத்துவத்துக்கு சார்பு மருத்துவமாக இருந்தது. சித்த மருத்துவ சித்த மருத்துவர்கள் இயங்கிட்டு இருக்கும் பொழுது சார்பு மருத்துவமாக அறிமுகமாச்சு. ட்ரை பண்ணி பார்ப்போமே அன்ற இடத்துல இருந்தது. இப்படி எல்லா மருத்துவ முறைகள் உலகத்தில் இருக்கிற பல தொன்மையான மருத்துவங்களுக்கு சார்பு மருத்துவமாக அறிமுகமான ஆங்கில மருத்துவம் இன்னைக்கு அந்த மருத்துவ முறைகளெல்லாம் அழிச்சிட்டு இது மேலே ஏறி மற்ற மருத்துவங்கள், மற்ற தொன்மையான மருத்துவங்கள், கோட்பாடுகள், சித்தாந்தங்கள், தத்துவங்கள் கொண்ட மருத்துவங்களெல்லாம் தனக்கு சார்பு மருத்துவமாக மாற்றிடுச்சு. இது வந்து ஆண்டையாகவும் மற்ற மருத்துவங்களை அடிமைகளாகவும் மாற்றிடுச்சு. வரலாறே இல்லாத ஆங்கில மருத்துவம் வரலாறுகளும் தொன்மங்களும் கொண்ட மருத்துவ மரபொழி மருத்துவங்களை அழிச்சிருச்சு. சரி, இது இதெல்லாம் இருக்கட்டும். இதை இதை பற்றி ஆங்கில மருத்துவத்தை பேசணும்னா இன்னைக்கு ஒரு விஷயம் பேசலாம், பேசுவோம் அடுத்ததுல.